ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பின் சார்பிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் சார்பில் இங்கே வந்துள்ளோம். பெண் வேட்பாளர்கள் சார்பிலே திருமதி ராதிகா அவர்களும் நானும் இன்றைக்கு ஊடகவியலாளர் சந்திப்புக்காக இங்கே வந்துள்ளோம். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய வேட்பு மனுக்கள் வேட்புமனு கையளிக்கின்ற நாளிலே, இறுதி நாளிலே எங்களுடைய வேட்புமனுக்கள், ஜனநாயக tamil தேசிய கூட்டணியுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டு அதன் பிற்பாடு நீதிமன்றத்தினூடாக நீதிமன்ற படிகள் ஏறி பல்வேறு போராட்டத்துக்கு பின்னர் நீதிமன்றம் எங்களுடைய வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு உத்தரவிட்டதின் பின்னர் தான் நாங்கள் எங்களுடைய பிரச்சாரங்களை ஆரம்பித்திருந்தோம். உண்மையில் எங்களுடைய வேட்பாளர்கள் மக்கள் மத்தியிலே செல்வதற்கான கால அவகாசங்கள் குறைவாக இருந்தது. ஆனாலும் அது எங்களுடைய பிரச்சார பணிகளை பாதிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களாக நிறுத்தி இருக்கக்கூடியவர்கள் கடந்த காலங்களில் மக்களோடே நின்று வேலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், சமூக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்களை தான் நாங்கள் இந்த தேர்தல் களத்திலே நிறுத்தி இருக்கின்றோம். உண்மையிலேயே ஏனைய கட்சிகள் நிறுத்தியுள்ள வேட்பாளர்களை போலல்லாமல் எங்களுடைய வேட்பாளர்கள் மக்களோடு மக்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் பதவி இல்லாத காலத்திலும் கூட, அரசியலுக்கு வருவோம் என்று எண்ணாத காலத்திலும் கூட அவர்கள் மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே மக்களுக்கு என்ன தேவை இருக்கென்று சொல்லி அவதானிக்கக்கூடியவர்களை தான், மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று சொல்லி பணியாற்றக்கூடியவர்களை தான் நாங்கள் வேட்பாளராக நிறுத்தியுள்ளோம். உதாரணமாக அருகில் இருக்கக்கூடிய வேட்பாளர் ராதிகா அக்கா கூட நாங்கள் அவரை தெரிவு செய்தது கூட ஒரு போராட்டத்தில் வைத்துத்தான். வைத்தியசாலையினுடைய ஒரு சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய போராட்டம் நடைபெற்றதை tamil மக்கள் அனைவரும் உலகமே அறியும். அந்த போராட்டத்தில் எங்களோடு கூட நின்று நாங்கள் போராடுகின்ற பொழுது உண்மையிலே சொல்ல போனால் நாங்கள் வீதியோரமாக நின்று போராடி கொண்டிருந்தோம். இந்த இப்படி நின்று போராடினால் எங்களுடைய போராட்டத்துக்கான வலு பெறாது. கிஷோர் நீ வீதியை மாறி நாங்கள் பெண்கள் எல்லாம் முன்னுக்கு வாரோம் என்று சொன்னவாதான் எங்களோட ராதிகாக்கா. அப்படி இப்படியான ஒரு துணிச்சல் உள்ள ஒரு போராட்ட குணமுள்ள எந்த பிரச்சனை என்றாலும் முன்னுக்கு வந்து நிற்கக்கூடிய ஒரு வேட்பாளர்களைத்தான் நாங்கள் இந்த களத்திலே நிறுத்தியுள்ளோம். அதை போல இவரை போல எங்களோடு நிற்கின்ற 11 வட்டாரங்களிலும் போட்டியிடுகின்ற ஒவ்வொரு வேட்பாளர்களும் கடந்த காலங்களிலே மக்களுக்கான தேவைகள், மக்களுக்கான போராட்டங்கள், குறிப்பாக நகரசபை கடை தொகுதிகளை எந்த கேள்வி விலைமனு கோரல் குத்தகைக்கு வழங்குவதற்கான கேள்வி கோரல் பகிரங்க கேள்வி கோரப்பட்டிருந்த பொழுது இந்த நாட்டிலே உள்ள எவரும் வந்து அந்த கடைகளுக்கான கேள்வி கோரலை போடலாம், முன்வைக்கலாம் என்ற ஒரு சட்டத்திலே அந்த கேள்வி பட்டிருந்தது. அதற்கு எதிராக அதனால் நகரசபை வர்த்தகர்கள் அல்லது நகரத்தில் உள்ள குடியிருப்பாளர்கள் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருந்தது. அதற்கு எதிராகவும் நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்கள், நாங்கள் தேர்தலுக்கு முன்னரே இன்றைக்கு வேட்பாளர்கள் நிற்பவர்கள் பலர், அன்றைக்கு எங்களோடு அந்த போராட்ட களங்களில் நின்றவர்களைத்தான் நாங்கள் வேட்பாளராக நிறுத்தியுள்ளோம். ஆகவே எமது மக்களுக்கு எங்களுடைய வேட்பாளர்களுடைய முகங்கள் தெரியும், யார் யார் இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறார்கள் என்ற முகங்கள் தெரியும். எனவே அனைத்து மக்களும், குறிப்பாக சாவகச்சேரி நகர சபை எல்லைக்குள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றோம். ஏனென்று சொன்னால் ஏனைய கட்சிகளிலே நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் கடந்த காலங்களிலே பல பல கட்சிகளில் இதற்கு முன்னர் போட்டியிட்ட வேறொரு கட்சியிலே போட்டியிருந்திருப்பார்கள், அதற்கு முன்னர் இன்னொரு கட்சியிலே போட்டியிருந்திருப்பார்கள். அப்படி பல்வேறு கட்சிகளிலே போட்டியிட்டு தங்களுக்கான பதவிகள் கிடைக்கப்பெறாமையினால், மக்கள் அவர்களை நிராகரித்தமையினால் இன்றைக்கு வேறு வேறு கட்சிகளில் அவர்கள் போட்டியிடக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. அதனையும் விட மக்களோடு எந்த விதமான சம்பந்தமும் இல்லாத வேட்பாளர்களைத்தான் எங்களுடைய தேர்தல் களங்களிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய நகரசபை எல்லைக்குள் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அனைவரும் இவர்களைப் போல, குறிப்பாக பெண்கள் தேர்தல் களத்துக்கு வருவது குறைவு. அதில் கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்திருந்தால் தெரியும், சாவகச்சேரி நகரசபை தவிசாளராக இருந்த ஒரு பெண் அவர் தேர்தலிலே நேரடி வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் அல்ல, வீதாசாரத்தினூடாகத்தான் வந்தவர்கள். குறிப்பாக அனைத்து சபைகளிலும் இருக்கக்கூடிய பெரும்பாலான பெண் உறுப்பினர்கள் தேர்தல்களிலே வெற்றி பெறாமல் அல்லது போட்டியிடாமல் அந்த 25% பெண்கள் கட்டாயம் உறுப்பினராக இருக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தினால் வீதாசாரத்தினூடாக வந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் இந்த முறை நாங்கள் எங்களுடைய நகரசபை தேர்தல் களத்திலே 4 பெண் வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கின்றோம். 4 பேரும் அங்க அந்த தேர்தல் களத்திலே வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே வாக்களிக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் தேர்தலிலே நேரடியாக போட்டியிடுகின்ற பெண் வேட்பாளர்களுக்கு, எங்களுடைய கட்சியினுடைய பெண் வேட்பாளர்களுக்கு வாக்களித்து அவர்களையும் வெற்றி பெற செய்து எங்களுடைய நகர சபையிலே ஒரு நேர்மையான ஆட்சியை, மக்களுக்கான ஒரு சிறந்த சேவையை வழங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த வழியிலே தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் யாழ்ப்பாணத்தார் யாழ்ப்பாணத்தார் என்ற ஒரு பெருமையாக சொல்றது, யாழ்ப்பாணத்தார் படிப்பறிவுள்ள ஆட்கள், ஒரு கல்வி யாழ்ப்பாண சமூகம் என்றது ஒரு கல்வி சமூகம் என்ற ஒரு பொதுவான நிலைப்பாடு இலங்கையில் மட்டுமல்ல உலக அளவிலேயே இருக்குது. இந்தியாவில் கூட அந்த நீங்கள் ஊடகங்களில் பார்த்தால் தெரியும், அவர்கள் பேசும்பொழுது சொல்வார்கள், யாழ்ப்பாணம் என்று சொன்னால் கல்வி அறிவுடையவர்கள், படித்தவர்கள் என்று சொல்லி ஒரு பொதுவான நிலைப்பாடு இருக்கின்றது. உண்மையும் அதுதான். உங்களுடைய மக்கள் நாங்கள் வீடுகளுக்கு வாக்களிக்க சொல்லி பிரச்சாரம் போகின்ற பொழுது, தம்பி நாங்கள் படிச்சு நாங்கள் எங்களுக்கு தெரியும் நாங்கள் யாருக்கு வாக்களிக்கணும் என்று சொல்லி நாங்கள் விளக்கங்களை கொடுக்கின்ற பொழுது அவர்கள் எங்களுக்கு திருப்பி சொல்லுவாங்க, நாங்கள் படிச்சு நாங்கள் யாருக்கு வாக்களிக்க வேணும் என்று சொல்லி எங்களுக்கு தெரியும், ஆகவே எங்களுக்கு வகுப்பெடுக்க வேண்டாம் என்று சொல்லி எங்களுடைய மக்கள் சொல்லுவார்கள். ஆனால் இப்ப நிலைமை என்னன்னு சொன்னால், எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய நிலைமையை பார்த்தால் எங்கட யாழ்ப்பாணத்தாருடைய கல்வி தகுதி எங்கே இருக்கின்ற ஒரு வெட்கக்கேடான ஒரு கேள்விக்குறி இருக்குது. இன்றைக்கு அதில் ஒரு பைத்தியம் இந்த எங்கட யாழ்ப்பாண எம்பியா இருக்குது. இன்னும் ஒரு ஆள் கோமாளி, அவர் சொல்றார் ஏழாலே தான் யாழ்ப்பாணம் இருக்குன்னு சொல்லி ஒரு சொல்லக்கூடிய ஒரு சிரிப்பான விஷயம் இருக்குது. அதை விட இன்னும் ஒரு ஆள் அவர் இருக்கிறாரோ இல்லையோன்னு தெரியாது, அவர் பேசுறதே இல்லை. அப்ப அதை விட இன்னும் ஒன்று, நாங்கள் யாழ்ப்பாணத்தார், நாங்கள்லாம் இந்த பதவிகளில் நாங்கள் இருக்கணும் என்று சொல்ற நாங்கள் இன்றைக்கு இந்த யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கிறவர் கூட யாழ்ப்பாணத்தை சாராதவர், அதிலும் குறிப்பாக மலையகத்தை சேர்ந்தவர்கள். நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் சொல்லி விளங்கப்படுத்த வேண்டிய தேவையில்லை. எங்களோட மக்கள்லாம் பொதுவாக சொல்ல போனால் அந்த கௌரவம் பார்க்கக்கூடியவர்கள், யாழ்ப்பாணத்தார் தான் கொஞ்சம் கௌரவம் பார்க்கக்கூடியவர்கள் என்ற ஒரு நிலப்பாடு இருக்குது, பிரதேசவாதம் பார்க்கக்கூடியவர்கள் என்ற ஒரு பேசுபொருள் இருக்குது. ஆனால் இன்றைக்கு வெக்கக்கேடு நீங்கள் என்னன்னு சொன்னால் எங்களோட யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கக்கூடியவர் ஒரு இந்த மண்ணை சேர்ந்தவரோ இந்த மண்ணுக்கு சம்பந்தப்பட்டவரோ யாழ்ப்பாணத்துக்கான எந்த விதமான சம்பந்தப்பட்டவரோ இல்லை. அவர் என்ன கதைக்கிறாருன்னு சொல்லி எங்களுக்கு விளங்குதில்லை. அவற்றை பாச நாங்கள் இப்போ குறிப்பாக சொல்ல போனால் அந்த அவர் குறிகட்டுவான் ஜெட்டியை வந்து சொல்லக்கூடாது, குறிகட்டுவான் ஜெட்டியை வந்து அவர் ஜட்டின்னு சொல்றார். ஆகவே.